காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மற்றும் காங்கிரஸ் தலைவர் கார்கே ஆகிய ரெண்டு பேரையும் சந்திக்க விஜய் திட்டமிட்டிருக்கதாகவும், வர 2026ஆம் ஆண்டு தேர்தலில் அதிமுக மற்றும் திமுக ஆகிய ரெண்டு திராவிட கூட்டணிகளையும் வீழ்த்த ஒரு மிகப்பெரிய ராஜதந்திர திட்டம் தயாராகி வருவதாகவும் சொல்லப்படுது. இந்த விஷயம் இப்போ அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய சலசலப்பையும் பரபரப்பையும் உண்டாக்கியிருக்கு. ஒரு பக்கம் திமுக கூட்டணி வலிமையாக இருக்கும் நிலையில இன்னொரு பக்கம் அதிமுக கூட்டணி கட்சிகளை சேர்த்து வருது. இந்த நிலையில விஜய் தனித்து போட்டியிடுவாரா இல்லைனா கூட்டணி அமைப்பாரா அப்படிங்கிற கேள்வி எழுந்த நிலையில விரைவில் அவர் ராகுல் காந்தியை சந்திச்சு காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி அமைக்க இருக்கிறதா சொல்லப்படுது. காங்கிரஸ் தமிழக வெற்றி கழக கூட்டணி அமைந்தால் இந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள், தேமுதிக, கம்யூனிஸ்டுகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த கூட்டணி எதிர்பார்த்தபடி அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பா அதிமுக, திமுக ஆகிய ரெண்டு திராவிட கூட்டணிகளையும் வீழ்த்தும் அப்படின்னு தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் கூறி வருவது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அப்படின்னாலும் வரப்போகிற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு திமுக ரொம்பவே குறைந்த அளவிலான சீட்டுகள் தான் ஒதுக்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளுக்கே ரொம்ப குறைவான சீட்டுகளை தான் ஒதுக்க போவதாகவும், ஒரு சில கூட்டணி கட்சிகளை உதயசூரியன் சின்னத்திலேயே நிற்க வைக்கிறதுக்கான திட்டமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் திமுக வட்டாரத்தில் சொல்லப்படுது. இது பல கூட்டணி கட்சிகளுக்கு மனஸ்தாபத்தை ஏற்படுத்தியிருக்க நிலையில் தவெக கூட காங்கிரஸ் கட்சி கூட்டணி அமைஞ்சது அப்படின்னா அது தமிழக அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும் அப்படின்னும், ஏற்கனவே விஜயும் ராகுல் காந்தியும் ஒரு நல்ல நட்பில் இருக்காங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இது பற்றின உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.